Tharangambadi அருகே திருக்கடையூர் ஸ்ரீ அமிர்தகடேஸ்வரர் ஆலயத்தில் ஸ்ரீ அபிராமி அம்மனின் ஆடிப்பூர திருவிழாவை முன்னிட்டு தீர்த்தவாரி நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா திருக்கடையூரில் தர்மபுரம் ஆதீனத்திற்கு சொந்தமான உலக புகழ்பெற்ற ஸ்ரீ அபிராமி சமேத அமிர்தகடேஸ்வரர் ஆலயத்தின் ஆடிப்பூர மகாச்சவ விழா கடந்த 19ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி நடைபெற்று வருகிறது. தினம்தோறும் ஸ்ரீ அபிராமி அம்மன் பல்வேறு வாகனங்களில் வீதியுலா காட்சி நடைபெற்று வந்த நிலையில் விழாவின் 10ஆம் திருநாள் அன்று தீர்த்தவாரி நடைபெற்றது. தீர்த்தவாரியை முன்னிட்டு கோவில் தீர்த்த குளத்தின் முன்பாக ஸ்ரீ அபிராமி அம்மன், விநாயகர், சண்டிகேஸ்வரர், சோமஸ்கந்தர் உள்ளிட்ட சுவாமிகள் எழுந்தருள செய்து தீர்த்த குளத்தில் அத்ரி தேவருக்கு சிறப்பு அபிஷேகம் செய்து தீர்த்தவாரி நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர்.